Welcome to our YouTube channel. Please share and subscribe.
Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோவின் மூலியமாய் உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகின்றேன். கர்த்தராகிய தேவன் தாமே இந்த காலை வேளையிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் வேதத்திலே இப்படியாக வாசிக்கின்றோம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி. தேவனாகிய கர்த்தர் நமக்கு இந்த வசனத்தின் மூலியமாய் நாம் தேவனுடைய கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் நாம் என்னவெல்லாம் கேட்கின்றோமோ அதை நமக்கு தருவேன் என்று சொல்லி வாக்களித்திருக்கின்றார். இன்னைக்கு தேவனுடைய ஊழியங்கள் இந்த பூமியிலே நடப்பதற்காக தேவனுடைய நாமம் இன்னும் அநேக இடங்களுக்கு ஆஹ் கடந்து செல்லும்படியாக, தேவனுடைய ஊழிய பணிகள் இன்னும் விருத்தி அடையும்படியாக, கர்த்தருடைய நாம மகிமைக்காக நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தர போதுமானவராயிருக்கின்றார். பண தேவைகளிலே ஊழியம் செய்கின்ற நீங்கள் இருக்கின்றீர்களா? உங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் அந்த மாதத்திலே அந்த பண தேவைகளை சந்திப்பார். இன்னும் ஆவிக்குரிய வரங்களை பெற்றுக்கொள்ளாமல் ஆவிக்குரிய வரங்களை நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? தேவனாகிய கர்த்தர் அதை உங்களுக்கு கொடுக்க போதுமானவர். நம்முடைய கிறிஸ்துவ வட்டாரத்திலே இந்த ஜூலை மாதம் என்பது ஜெப மாதம். இந்த ஜெப மாதத்திலே தேவனாகிய கர்த்தர் உண்மையாகவே உங்களுக்குள்ள அந்த ஜெப ஆவியை தேவனாகிய கர்த்தர் கொடுத்து அந்த ஜெப ஆவியையும் ஜெப வரத்தையும் உங்களுக்குள்ளே அவர் கொடுக்க போதுமானவராயிருக்கின்றார். கர்த்தருடைய நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை உங்களுக்கு தந்து இந்த மாதத்திலே ஆசீர்வதிக்க தேவனாகிய கர்த்தர் போதுமானவராயிருக்கின்றார். இதை விசுவாசியுங்கள். இந்த ஜெப மாதத்திலே கர்த்தருக்கு சாட்சியாய் வாழுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.